சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம குவாலிட்டியா புது பொலிவுடன் அட்டகாசமா பாருங்க. நிறைய வண்டி வந்துருக்குது. வண்டி வந்ததோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. நிறைய பேர் லாங்லேருந்து வரீங்க. நான் ஒரு 4 நாளாக வீடியோ போடல. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். அட்டகாசமாக பாருங்க, நிறைய வண்டி வந்துருக்குது. சூப்பர் சூப்பராக சார் வண்டி. இப்போ பாருங்க, வண்டியோட விலை வந்து 5% விலை ஏறிக்குது. வண்டியோட விலை புது வண்டியெல்லாம் தயவுசெய்து வண்டி வாங்கணும்னா தயவுசெய்து கொடுக்காதீங்க வண்டியை. பழைய வண்டி செம்ம ரேட் ஏறி போயிடுது, கொடுக்க மாட்டாங்க. நல்லா தயவுசெய்து சொல்ல பாருங்க, 5% விலை ஏறி போயிடுது. பழைய வண்டிலாம் பழைய வண்டிக்கும் புது வண்டிக்கும் ஈக்குவல் வண்டிக்கு ரேட்டு இப்போ. நல்லா விடாதீங்க. நிறைய வண்டி வந்துக்குது, விட்டுறாதீங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு முதல் கடவுள்னு பார்த்தோன்னா பெத்த தாய் தகப்பன் தான். அப்பா அம்மா விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ வாங்கி கொடுங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அம்மா என்னம்மா வேணும் உங்களுக்கு, அப்பா என்னப்பா வேணும் நான் அவங்களுக்கு கேட்டு, ஏன்னா பெரியவங்க வந்து எப்பயும் வாயத்தை வந்து கேட்க மாட்டாங்க, இது வேணும் அது வேணும்னு. நம்மளா வாயத்தை வந்து என்னம்மா வேணும், தோசை வேணுமா, இட்லி வேணுமா, எது வேணுமா கேட்டு அவங்க வாங்கி கொடுங்க. அவங்க சந்தோஷமாக காசு பணத்துக்குன்னு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ அந்த வயசில் அந்த பருவத்தில் வந்து அவங்க என்னன்னா சாப்பிட்ருப்பாங்க. ஒரு இட்லி தோசை நிறையா இருக்கும். அப்போது நம்ம அவங்க என்ன பிடிச்சிருக்குதோ நம்ம சந்தோஷம் வாங்கி கொடுத்தோன்னா அவங்க மனசு குளிர்ந்துச்சுன்னா நம்ம நல்லா இருப்பாங்க. நல்லா பெத்த தாய் தம் விட்டுறாதீங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கும்பலாக சேர்ந்து வாழ கற்றுங்க, சந்தோஷமா இருப்போம். அட்டகாசமாக வண்டி தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியாக தப்புறேன். நகைச்சுவல் கிடையாது. ஏன்னா ரொம்ப எல்லாம் கம்மி பண்ணாதீங்க. ஏன்னா வண்டி அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட், இது பெயிண்ட் ஆகாத வண்டி. அதாவது இன்ஜின் சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக எடுத்து வந்துருக்கிற வண்டியில் ஒரு வாரமாக தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு கோசம் எடுத்துருக்கிறேன். விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆஃப் டே மட்டும் இருப்பேன், 11 மணிக்கு இருப்பேன், வந்துருங்க. அதே மாதிரி வெடிகாலம் வந்து 3 மணிக்கெல்லாம் நம்ம ஆஃபீஸ்க்கு வர மாதிரி இருந்தாக்கா எனக்கு அங்கேருந்து கடை கிட்ட வர சொல்ல 2, 2.5 கிலோ வந்தோட நான் 4 மணிக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா 4 மணிக்கெல்லாம் வெடிகாலம் ஆஃபீஸ்க்கு வந்துடும் நான். அதனால் வர சொல்ல கிட்ட ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் 600 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தொலை வந்து வரீங்க. நான் இங்கேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் வரணும். ஏன்னா நான் உங்களை காக்க வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். அதனால் வந்துருங்க. வந்துட்டு நேரடியாக வாங்க, கண்டிப்பாக தர வண்டியை. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். ஆல்டோ பாருங்கள், 2009 10 ரிஸ்ட்டு ஒரே ஓனரு, 4 வீல் அலாய் வீலு தனியாக கூட ஓடுற வீடு எல்லாத்தையும் பாருங்கள். 4 வீல் அலாய் வீல், 4 டயர்னா இருக்கும். ஏசி பக்கா வரைக்கும் 9 10 யாருமே தர முடியாத ரேட்டு. இன்னைக்கு 2.25 ரூபா போயின்னு சார். 10லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தரப்போகிற ரேட் பார்த்தா ஒரு 1,90,000 என்னை வித்து விட சொன்னாங்க. கிட்ட வாங்க, வெறும் 1,65,000 தர்றங்க. பெட்ரோல் 30,000 கம்பெனி தர.
சூப்பராக 1,65,000 நான் சொல்லிக்கிறேன், வச்சிடாதீங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா சொன்னாக்கா ஏன்னா பார்க்கணும், ஃபோன் பார்க்கணும், விலை ஜாஸ்தியாகிடுவாங்க. நான் நெகசிபிளாக கரெக்டாக சொல்கிறேன், வாங்க பேசி பேசி தரேன். என்னால் எவ்வளோ குறைக்க முடியும் குறைச்சி தரேன். பணத்தை கண்ணில் காட்டு சார், எத்தரேன். அது மாதிரி i10 பாருங்க, 2009 10 ரிஜிஸ்ட்ரு, அட்டகாசமாக இருக்கும். AC, power steering, power window, சென்டரில் கப்பா இன்ஜின். வண்டி வந்து பெட்ரோல் இன்ஜின் தான். கஸ்டமரு 2.10 கேட்குறாங்க, அவங்க 2.25 ரூபா கேட்டுக்கிறாங்க. 2.10 இது கொடுத்தாங்க. கிட்ட வாங்க, பணத்தை காட்டு, முன்ன பின்ன தரேன். சாண்ட்ரோ பாருங்க, 2009 மாடல், 10 ரிஜிஸ்ட்ரு, கஸ்டமர் 1.85 கேட்குறாங்க. 1,75,000 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பேசி தரேன். நல்லா இருக்கும் சார் வண்டி, இதுவரை பெயிண்ட் ஆகாத வண்டி. அட்டகாசமாக ஓம்னி பாருங்க. அட்டா அட்டா அட்டா. ஒரு வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிச்சரு, ஸ்வீட்டு, ஒரு பாப்கார்ன் விற்கலாம். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணலாம், ஒரு துணி வியாபாரம் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் சூப்பராக. அதை விட சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, வாய் எல்லாரும் தூக்கி போட்டு ஜம்முன்னு டூருமே போகலாம் சூப்பராக. 16 17 ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஓனரு. நான் தவிர இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓம்னி ஒரு டிமாண்ட் தான் சார். ஏன்னா வியாபாரத்து நல்லா இருக்கா. இன்னைக்கு 3 ரூபா சொன்னாங்க, கிட்ட வாங்க. முன்ன பின்ன மூணு உடச்சி உள்ள கூட சொன்னார் எவ்வளோன்னு. மூணு நான் சொல்கிறேன், அது வந்து 90 ஆகலாம், 80 ஆகலாம், 75 ஆகலாம். கிட்ட வாங்க, பேசி தரேன். ஆனால் மூணு உடச்சி தரேன். 16 17 ரிஜிஸ்ட்ரு, செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. பம்பர் கேரியெல்லாம். அதுக்கு அடுத்து டஸ்டர் பாருங்க, 2013 டஸ்டர் டீசல் வண்டி, அது பெட்ரோல் டீசல். நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 3,70,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். சாண்ட்ரோ பாருங்க, 2004, 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே இருக்கும் சார். வண்டி வந்துனாக்கா மாடல் தான் சார் கம்மியாக இருக்குது. ஆனால் புது வண்டி எப்படி இருக்குமோ அது மாதிரி சார் வண்டி. ஏன்னா இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, வெறும் 46,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. கஸ்டமர் ஒன்று சொல்லிடுறாங்க, சார் என்ன சார் ஒன்று எப்படி சார் போவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, கிட்ட வாங்க, பணத்தை கல்ல காட்டுங்க, பேசி எடுத்தாரேன். அடுத்து பாருங்க, ஆல்டோ பாருங்க, 2010 மாடலு, 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு ஓனர் தான், நல்லா இருக்கும் வண்டி, அட்டகாசமாக இருக்கும், பெட்ரோல் வண்டி தான். விஸ்டா பாருங்க, 2009 10 ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பத்தின ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி நல்லா இருக்கும். கஸ்டமர் 1.85 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். ஹோண்டா சிட்டி பாருங்க, குறைச்சி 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 1,65,000 வந்துட்டாங்க. 8 மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர், பெட்ரோல் நச்சுன்னு பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகோ பாருங்க, 2010, ரெண்டே ரெண்டு ஓனரு, வெறும் 75 ரூபாய் தராங்க சார். இதை விட கம்மி யாரும் தர மாட்டாங்க, இறங்கி வந்துட்டாங்க. 75 ரூபாய் இண்டிகோ தராங்க. சாண்ட்ரோ பாருங்க, 2007 8 ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி எடுக்கணும், இன்சூரன்ஸ் மட்டும் பார் ஆகிட்டுக்குது. வண்டி சூப்பராக இருக்கும், அலாய் வீல், டயர்லாம் இருக்குது. 1,15,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன்.
சார் அது விஸ்டாவா சார் இது? அடா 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 அடா. அதாவது 1000ல் 1 100ல் 1ன்னுவாங்க. நேற்று நான் ஓட்டின அந்த வண்டியை 2012 மாடல், ஒரே ஓனர் தான் சார். சார் ரெண்டு ஓனர் தான் வண்டியை. AC, power steering, power window, central lock, VX மாடல்லாம் செம சார். அஞ்சு டயரும் புது டயர் சார். அப்படியே டயர் காட்டுது இது பாருங்க. அஞ்சு டயரும் புது டயரு. உள்ள சீட்டு இன்ட்டுலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாருங்க. ஏசி கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 19,000 புதுசாக கம்ப்ரஸர் போட்டுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் 2000 ரூபா சொல்கிறாங்க. ஒர்த்து கண்டிப்பாக. அந்த வண்டி ரேட்டு எனக்கு தூக்கில் தான் இருக்குது, 2000 ரூபான்றது. நான் என்ன சொன்னேன் சார், அவ்வளோ போவா சார், என்ன மாடலு. ஆனால் வண்டியில் வந்து அந்த அளவுக்கு வந்து குறை சொல்லி நம்ம எடுக்கணும்னு கிடையாது. எல்லாமே வண்டிக்கு வண்டி ஒவ்வொன்று பெயிண்ட்டு போட்டு பூச்சி இருக்கும், அதெல்லாம் கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. 2000 ரூபாய்க்கு 2.25 ரூபாய் என்ன சொல்லிட்டாங்க. பணத்தை கிட்ட எடுத்துனாங்க, கண்ணில் காட்டுங்க. என்னால் எவ்வளோ குறைக்க முடியும் குறைச்சி வாங்கி தரேன். ஏன்னா வண்டியில் நல்லா இருக்குது சார், குறை சொல்ல முடியல சார், நல்லா இருக்குது வண்டி சார். 20 வரும் சார் மைலேஜ். குவாட்ரா ஜெட் இன்ஜின், diesel வண்டி இது, அருமையாக இருக்கும். அடுத்து சாண்ட்ரோ பாருங்க, சூப்பராக இருக்கும். 2010 மாடல், ரெண்டே ஓனர் தான். 1,90,000 கேட்குறாங்க. கிட்டாங்க பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, 90 ரூபாய்க்கு டாட்டா சுமோ தரேன் சார், பேசி தரேன். டவேரா பாருங்க, அட்டகாசமா 2004 5 ரிஜிஸ்டரு, 24 வரைக்கும் paper current, insurance current, diesel. சித்தப்பா மாமா மச்சான் ஓயி ஓர குத்தி எல்லாத்தையும் போட்டு சவ ஜம்முன்னு போகலாம் சார். அவ்வளோ அருமையாக சார் வண்டி சார். கஸ்டமர் வந்து 2000 ரூபாய் சொன்னாங்க, 2.25 சொன்னாங்க. ஓப்பனாக சொல்கிறீங்களா, 1,90,000க்கு ஒரு வியாபாரி கேட்டு பண்ண தரல. 2.10னா ஃபைனலாக கொடுத்துட்டாங்க. நல்ல ரேட்டு தான், எடுக்கலாம். வியாபாரி எடுத்து அந்த ரேட்டுக்கு எடுத்து லாபம் சம்பாதிக்கணுங்க. இது வந்து அப்படியே அந்த ரேட்டு கொடுக்கலாம். உள்ள சீட் இன்ட்டுலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. 2.10 நல்ல ரேட்டு, விட்டுறாதீங்க. சூப்பர் ரேட்டு, விட்டுறாதீங்க. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. ஏன்னா நான் நெகசிபிளாக சொல்லிருக்கிறேன். 7 பேர் போகிற வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி. செவலட்டி யுவா சார் இது, பாண்டிச்சேரி வண்டி. 1,25,000 கேட்குறாங்க. 8 மாடல், எல்லாம் கரங்களுக்கு வண்டி. விட்டுறாதீங்க, எடுத்துன்னு போங்க. வாங்க சார், முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்காங்க வீட்டில் இருப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அண்ணனுங்க எல்லாம் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போதுனாக்கா வீடை வந்து சுத்தமாக கழுவி வைங்க. சுத்தமாக மாஃப் போட்டு துத்து வீட்டை துடைச்சிட்டு மஞ்சா தண்ணி தெளிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உப்பு பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகி பொண்ணுங்களுக்கு கையில் கொடுப்பாங்க உப்பு. என்றைக்கும் மகாலட்சுமி மாதிரி அந்த உப்பை வந்து கரைச்சி வீட்டு உள்ளே தெளிப்பாங்க. எந்த துஷ்ட சக்தியும் இந்த கடன் தொல்லை எதுவுமே இருக்காது. ஒருத்தர் சொன்னார், அது உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதெல்லாம் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் சொல்கிற பாருங்க. அந்த செவ்வாய்க்கிழமைனாக்கா வழுக்கு கொளுத்தி சுத்தமாக வச்சு பாருங்க. கடன் தொல்லை நினச்சது நடக்குங்க, நினச்சது நடக்கும். உண்மையிலே சொல்கிறேன். நம்ம என்ன கார் வாங்கணுமா, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், எல்லாமே நடக்குமா. உப்புக்கு அவ்வளோ சக்தியா சார். உப்பு பெரும்பாலும் யாரும் திருடவே மாட்டாங்க அதை.
உப்பு துண்ணுவோம், தண்ணி வச்சோம்னா உப்பு திருடவே மாட்டாங்களா. அது மாதிரி உப்பு வந்து லட்சுமி மாதிரி அது. அதுவும் கல் உப்பு சார். சும்மா சால்ட் உப்பு தூக்கி பாக்கெட் உப்பு தூக்கி போட்டு போறீங்க. கல் உப்பு வாங்கி போடணுமா, நல்லா கரைச்சி வீட்டில் தெளித்து பார்த்துட்டு நல்லா இருக்குமா. ஒரு காரு கழுவுனா கூட அந்த காருங்களை கூட லைட்டாக அதில் கலந்து போட்டு கழுவணுமா. காரு கழுவுனாக்கா அந்த நம்ம குல தெய்வமே பாதுகாப்பாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஐதீகம் சொல்லிட்டு போயிடறாங்க. செஞ்சு பாரு சார், சொன்னதை செய்ய. அதாவது பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி. அதனால் பெரியவங்க சொல்கிறாங்க, நம்ம ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாது. நல்லதாக இருந்து போட்டு கொடுங்க. எவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. டாடா சும்மா பாருங்க, 2008 மாடலு, 2 ஓனரு, FC 28 வரைக்கும் பேப்பர், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெக்டு, 5 டயர் புது டயரு நச்சுனுக்கா. கஸ்டமர் 2 ரூபா சொன்னாங்க, 1.75 சொன்னாங்க. வரும் 1,65,000 நான் தர்றேங்க. டீசல் சார், 5 டயர் நச்சுன்னுக்கா. நிறைய பேர் டாடா சும்மா கேட்டீங்க, விட்டுறாதீங்க. 2016 மாடலு இண்டிகா டிஎல்எஸ் 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். அடா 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 அடா, வண்டியா இது பா. i10 sir, i10ல கப்பா இஞ்சில் 10 மாடலு, 2 ஓனரு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. சூப்பராக சார் வண்டி, அவ்வளோ அருமையாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் 2,40,000 கேட்குறாங்க. என்ன சார் அவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்கன்னாக்கா, வண்டி வந்து அந்த அளவுக்கு குறையே சொல்ல முடியாது சார். டிங்கரிங் பெயிண்டிங் எதுவுமே கிடையாது. புது வண்டி எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு சார் வண்டி. வெறும் 66,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. ஒரு பேங்க் மேனேஜர் வண்டி, விட்டுறாதீங்க. ஏன் சார் நான் இவ்வளோ ரேட் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பொருள் பொருளாகிடாது. ஆனால் நல்லா இருக்குது பொருள், வேணும்னு கேளுங்க. 40 ரூபாய் கேட்குறாங்க. என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன். யாரும் சொல்ல முடியாது, நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக சொல்லுவேன். பாருங்கள், உள்ளே இன்ட்டில் காட்டுற மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா விடவே மாட்டீங்க. இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி சார். உள்ள டயர் பாருங்கள், இன்ட்டில்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. 5 டயரும் புது டயர், சீட் கவர்லாம் நல்லா இருக்கும், ஏசி பக்கா, கப்பா இன்ஜின், செட்டு கிட்டலாம் அருமையாக இருக்கும் வண்டி. தெளிவான பாடி சார். 2.40 கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி எடுத்து தரேன். அடுத்த மாதிரி பாருங்க, ஈகோ. அட்டா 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 அட்டா, ஈகோவா இது? செம்ம ஈகோ சார். அதாவது துணி வியாபாரத்துக்கு சரி, ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு சரி, ஒரு 10 பேர் உண்மையாக சொல்கிற பாரு, யாரையும் விட்டுட்டு போகாமல் சொந்தக்காரன் விட்டு போகல, நம்ம எல்லாமே போகலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்க வண்டியை விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பெட்ரோல் டு எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. பெட்ரோல் டு எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. கஸ்டமர் 2.90 கேட்குறாங்க. 2013 14 ரிஜிஸ்டரு.
ரெண்டே ரெண்டு ஓனர் தான் வண்டி. அவ்வளோ அருமையாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்ட். அஞ்சு டயர் புது டயரு, பெட்ரோல் டு கேஸு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2.90 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் அதுலேயும் உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. உள்ள இன்டீரியர் காட்ட மாதிரி உள்ள பாரு. ஏன்னா புது கேரியர் மட்டும் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் பாரு, புது கேரியர் சார் இது. இது பாருங்க, உள்ள சீட்டு, ஏசி, ஏசி வண்டி சார் இது. இது பாருங்க, இது கேஸ், இது காட்டுது. இது பாருங்க, பெட்ரோல் டு கேஸு. இதை நீ ப்ரெஸ் பண்ணினாக்கா கேஸ்லையும் போது உள்ள சீட் காட்டும். இந்த பாருங்க டேங்க்கு, கேஸ் டேங்க் சார் இது. கேஸ் டேங்க்கு நல்லா இது எடுக்கலாம் சார், எடுக்கலாம் சார். 13 14 லிஸ்ட்டு 2.90 நல்ல ரேட்டு தான். கிட்ட வாங்க, பணத்தை எடுத்துன்னு வாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நல்ல வண்டி சார். இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, தெளிவாக இருக்கிற வண்டியை. கவுல் பேனல்லாம் இது பிரியாது. எங்கள் கோயம்புத்தூர்காரெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. இந்த இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, தருமபுரி, மதுரை, தேனி, கம்பம், அதே மாதிரி ராமேஸ்வரம் சார், ரொம்ப தங்கமான குணம் சார். உண்மையிலே சார், அவங்க பேசுகிற பேச்சே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கு சார். அண்ணே என்ன அண்ணே நல்லா இருக்கீங்க, அந்த வார்த்தை தான் நான் உண்மையிலே சொல்கிறேன். அப்படியே மெய் சிலுத்து போகுதுண்ணா. அந்த தமிழுக்கு உயர்ந்த உகந்தவர்னா அந்த ஊர். நான் உண்மையிலே நல்லா அந்த அன்பான பேச்சு நான் உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உண்மையிலே சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன், அவங்க தெய்வம் மாதிரி எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க. அந்த பேச்சு ஒரு குடும்பமே வந்து என்னால் வண்டி வாங்க முடியுமா, இதெல்லாம் செய்ய முடியுமான்னு என்னை கேட்டாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒருத்தர் பாருங்க, முந்தின நாள் ஒரு வண்டி கொடுத்தா வண்டியே ஓட தெரில. நீ சொன்ன வார்த்தைக்கு வண்டி எடுத்து போகணும் வாங்கணும்னு ஒரு ஆசை. உண்மையாக சொல்கிறேன்னா ரொம்ப தங்கமான குணம். நான் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்றேன், அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அந்த வார்த்தை அவங்க வந்து அந்த கெட்ட வார்த்தை பேசணும் அந்த வார்த்தை கூட வராது. ரொம்ப அண்ணே என்னண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா, வீட்டில் நல்லா இருக்கலாண்ணா, அந்த வார்த்தை தான் நான் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப தங்கமானண்ணா. அந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்கிற பாருங்க, அந்த எப்படி வார்த்தை வரலங்கண்ணா, ரொம்ப தங்கமான குணம். வாங்க, நீங்கள் கண்டிப்பாக எல்லா வண்டி தரேன். அடுத்த வண்டி பாருங்க, 2005 மாடலு, 2 ஓனர், 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் current. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கு சார். வண்டி குறையே சொல்ல முடியாது சார். வண்டி புது வண்டி கணக்காக இருக்குது. 1.60 கேட்குறாங்க, ரேட்டு தான் தூக்கலாக இருக்குது. கிட்ட வாங்க, அதில் 5-10 என்னால் குறைச்சி வாங்கி தரேன். ஏன்னா வண்டி வந்து தரமாக இருக்குது சார். வண்டி இந்த கம்மி தாசி வண்டி கிடையாது. எனக்குன்னு ஒரு பேர் எடுத்துக்கினேன். இனிமேல் வந்து ஒரு ஒரு ரூபாய் நீங்கள் கஷ்டப்படுற காசு வீண் போகக்கூடாது. அது நல்லா ஒரு பொருள் தர விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்க, 2004 5 ரிஜிஸ்டர், 1 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, எப்சின்ஸ்ல கரண்ட் இது. இந்த வண்டி பாரு சட்டா சார், கப்பல், டைட்டானிக் கப்பல். அட்டா அட்டா, 2013 14 ரிஜிஸ்டர், 2 ஓனர், TN 23 number, 4 wheel, alloy wheel, Highline model. சூப்பரா சார் வண்டி. அட்டா அட்டா அட்டா, கப்பல் கப்பல் மாதிரி சார் வண்டி.
Vento, Volkswagen Vento sir இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா டிசைர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேட்டு போயினுக்குது, 4000 ரூபாய் போயினுக்குது. இவரு 4000 ரூபாய் சொன்னார். ஆனால் 4000 ரூபாய் நாலே கால் விற்று கூட சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, பேசி தரேன். வண்டினா வண்டி 100 100 சார். 20 வரும் சார் மைலேஜ். டீசல் வண்டி, பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. 20 வரும் மைலேஜ். 2013 14 ரிஜிஸ்டர், ஒரு வருஷம் தொலையா அல்வா மாதிரி இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்குது. உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, அலாவில் 4 டயரு, அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரி சார் வண்டி. இதை லாக் பண்ணிது. உள்ளெல்லாம் இன்ட்ருலாம் அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பராக பாருங்க வந்து. உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, இந்த வண்டிலாம் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வண்டிலாம் கிடைக்குது பெருசு. 20 வரும் மைலேஜ். உண்மையாக சொல்கிறேன், சரவணன் சொன்னால் ஒரு காரணத்தோட சொல்லுவேன். சரவணன் உள்ள ரேட் இல்லை, ரேட்லாம் ஜாஸ்தியாக நினைக்காதீங்க. ஏன்னா வண்டி வந்து அந்த மாதிரி தரமாக இருக்குது. கிட்ட வாங்க, பணத்தை என் கண்ணில் காட்டு, சரவணன் எனக்கு எடுத்து விடு சரவணான்னு உரிமையாக கேளுங்க. எப்படியா உரிமையாக கேளுங்க. ஏன்னா உங்களின் ஒருவன், அதாவது உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி நான். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு விலை தரேன். டாட்டா பொலிரோ பாருங்க, பொலிரோ அவ்வளோ அட்டியமாக அட்டகாசமாக சார். பொலிரோ சூப்பராக மாதிரி 2005 மாடல், 29 பேப்பர் கரண்ட் இருக்குது. கஸ்டமர் வந்து 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன். அடா அடா அடா, ரத்தம் அப்படியே செம்மையா ரத்த கலர்ல ரோஜா ரோஜா மாரி சார் வண்டி சார். அவ்வளோ அருமையாக சார் வண்டி. அடா அடா, வண்டியா இது. 2011 12 ரிஜிஸ்டரு ஈகோ சார். அப்படியே பார்க்க பார்க்க வண்டி ஓட்டுனார அப்படியே கண்ணில் பூத்து மாதிரி சூப்பராக சார் வண்டி. 2011 12 ரிஜிஸ்டரு, வேறு யாருமே தர முடியாத ரேட்டு. கஸ்டமர் 2.75 சொன்னாங்க. சரணா ஒரு 2.65 விற்று கொடு சரணா, ஒரு 5 ரூபா கம்மி எடுத்து கொடுன்னு சொன்னார். சார் என்ன சார் ரொம்ப ஜாஸ்தி? ஏன்னா 5 டயரும் புது டயரு, சஸ்பென்சர் புது சீட் கவரு, வண்டியில் குறையே சொல்ல, பியூரு பெட்ரோல். விட்றாதீங்க. உள்ள இன்ட்லி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது பாருங்க, புது கேரியரு, நல்லா சார் வண்டி. இது பாருங்க, சீட் கவர் நல்லா இருக்கு, புது சீட் கவர் சார். இதில் பாருங்க, டிவிலாம் இருக்குது பாருங்க. Sun TV, Vijay TV, Raj டிவிலாம் பார்க்கலாம் அதில். சூப்பராக இருக்கான். வெறும் 84 கிலோமீட்டர் ஓடிக்குது. டயர்லாம் காட்டுச்சா? பின்னால் காட்டு. போதும் போதும், இது காட்டுங்க. அட்டகாசமாக பம்பரு, கேரியர் எல்லாமே இருக்குது பாருங்க. விட்றாதீங்க. உள்ள டிவிலாம் இருக்குது sir. Sun TV, Vijay TV, Raj TV எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்த்துனே போங்க. தயவுசெய்து பார்த்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துன்னு இது பண்ணுறாதீங்க.
நல்லா அட்டகாசமாக இருக்கும், விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. அதாவது நம்ம இந்த பக்கம் மதுரையிலேருந்து வர பார்த்தீங்கன்னா திருச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தில் வந்து ஆரணி, ஆற்காடு, ஆற்காடாக சொல்லுவாங்க. அப்படி வந்துடலாம். இப்படி சென்னையிலேருந்து வர பார்த்தீங்கன்னா ஆற்காடு பைபாஸ் வந்தீங்கன்னாக்கா ஹைவேல நாலு நாலு கடத்தில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். வணக்கம் சார் சொல்றதுக்கு பதில ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு புதுசாக பார்க்குற வீடியோவை ஒரு லைக் போட்டு போங்க, விட்டுறாதீங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போனோம். என்றைக்கும் பெத்த தாய் தமிழ் விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் தெய்வம் எல்லாமே, கடவுளுக்கு அடுத்தது அவங்க தான், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். வணக்கம் சார்.